Open the door. யோ, என்ன எதுக்கு எங்க கொண்டு வந்தீங்க? இங்க இருக்கிறவெல்லாம் முடிச்சவிக்கி மொல்ல மாறி முகமூடி கொள்ளக்காரனுங்க. சட்டப்படி என்ன காமன் செல்லில கொண்டு போய் வைக்கணும்.
அது ஒண்ணு இல்ல, கருப்பு கொடி காட்டினவங்க எல்லாம் காமன் செல்ல நிறைஞ்சு போயிட்டாங்க. அதனாலதான் இந்த செல்லு கொண்டு வந்திருக்கோம்.
எதுக்காக கருப்பு கொடி காட்டினாங்க?
புரியல.
புரியாம தாயா நாட்டுல குழப்பத்தையே உண்டு பண்றீங்க. ஆமா, இங்க ஏசி இருக்கா?
ஏசி இங்க இல்ல, வெளியில டியூட்டில இருக்காரு.
ஓ, நீ ஒரு விளக்கண்ண மூஞ்சி வாயா.
அண்ணே வாங்க அண்ணே, எப்பண்ணே வந்தீங்க?
சீ, இது என்ன கல்யாண சத்திரமா? வாங்கண்ணே உட்காருங்கன்னுங்கிற.
அதுல மதுரை ஜெயில சந்திச்சோம், அப்புறம் வேலூர், கடலூர், கடைசியா பாளையங்கோட்டை ஜெயில மீட் பண்ணோம்.
அவன் அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உத்தியோகம் பார்த்துட்டு இடம் மாறி பேசிக்குவானுங்க. நாங்க சென்ட்ரல் ஜெயில இருந்து இடம் மாறி ஜெயிலுக்கு ஜெயில் பேசிக்கிறோம். பாத்தீங்களா எங்க சந்திப்பு எப்படி இருக்குன்னு?
ஆமா, இந்த வாட்டி என்ன பண்ணிட்டு உள்ள வந்தீங்க?
அது ரொம்ப சாதாரணம்டா. மேனேஜர் ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து பேங்க்ல அக்கவுண்ட்ல கட்ட சொன்னாரு. அக்கவுண்ட்ல கட்டினா மாட்டிக்கிட்டேன்.
என்னண்ணே அநியாயமா இருக்கு, அக்கௌண்ட்ல கிணத்துக்கா மாட்டிக்கிட்டீங்க?
கட்டினது அவன் அக்கவுண்ட் இல்ல, என் அக்கவுண்ட்.
இதுக்கு உள்ள புடிச்சு போடாம உங்களை கொஞ்சம் கலாக்கும். இது பயங்கரமான மோசடி தெரியுமில்ல?
சரிடா, நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த?
அது வேற ஒண்ணும் இல்லண்ணே, பாக்கெட்ல இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து தாராளமா செலவழிச்சேன், அதுக்கு உள்ள புடிச்சு போட்டாங்க.
இல்லடா, அது அநியாய அக்கிரமா இருக்கு. ஒரு தனி மனிதன் பாக்கெட்ல இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்து செலவு பண்ற கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லையா?
அது ஏன் பாக்கெட்ல என்ன, அடுத்தவன் பாக்கெட்டு.
நாயே நாயே, அதுக்கு பேரு பிட் பாக்கெட்னு சொல்றா.
இந்த பிக்கு அசிங்கமா இருந்தது, அதான் கட் பண்ணிட்டேன்.
பாத்தீங்களா, இந்த கம்முனாட்டி இங்கேயே அடிக்கிறானே, இவனை வேற எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க? இது எம்டி பாக்கெட்ரா.
வாங்க தம்பி.
என்ன பெருசு நலமா?
இருக்கிறேன். ஆமா, உங்களுக்கு வெளியில இருக்கவே பிடிக்காதா?
வெளியில மனுஷன் இருப்பானா? அங்கங்க குத்து வெட்டு கலவரம். உங்களுக்கு பரவாயில்ல, ஜென்ம தண்டனை கைதி, அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளே இருக்கிறீங்க.
அது அப்படிதான் இருக்கும். இந்த பாட்டெல்லாம் பாடுவிய, அதுல ஒண்ணு எடுத்து விடு.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளும் எந்த நாளு.
ஆஹா, இளையராஜா பாட்டை அப்படியே பாடுறையா.
இளையராஜா கூடவே இருக்க வேண்டிய ஐயா, விடுறீங்களா? அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களே.
கவலைப்படாத, நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன். அதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு.
ஆமா, இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும்?
பாத்தியா பாத்தியா, சந்தேகப்படுறிய. அவர் அந்த காலத்துல இருந்தே சங்கீத வித்வான் தான் ஐயா. நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கும் பழக்கம்.
ஓ அப்படியா? தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்காலத்து சம்பு, அத தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு.
அடாடாடாடாடாடா, இப்படி ஒரு ஞானஸ்தன் வெளியில தான் இருக்கணும்.
ஐயோ
பாடுறையா, அடுத்த முறை தம்பி வெளியே போகும்போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க.
யோ குடியா,
கண்டிப்பா கொடுக்கறேங்க.
என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதிருக்கு?
பேனாவில இங்க் ஊத்தி எழுதி இருக்கு.
பின்ன என்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க?
ஏன் எண்ணெய் ஊத்தி எழுதுனா லொள்ளு தானே வேண்டாங்கிறது. என்ன விஷயம்னு கேட்டா
ஐயா என்ன விஷயம் ஐயா?
என்ன, எப்பவும் உள்ள குடும்ப விஷயம்தான். இந்த தடவை ஒரு புது பிரச்சனை.
என்ன?
என் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்குறான். ஏகப்பட்ட சொத்து, ஒரே ஒரு ஊம பேரன், பேரு சுப்பிரமணி. ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு, இன்னமும் கிடைக்கல.
ஒன்றரை கழுத வயசாச்சு, அவிஞ்சு போயிருப்பான். இனிமே கிடைக்க போறான் எனக்கு.
ஏங்க உங்க பங்காளி சொத்து எவ்வளவு தூரம்?
என்ன, இப்போதைக்கு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும். எல்லாம் அனாதை சொத்தா போக போகுது. நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன்.
ஐயா எனக்கு எழுதி வைக்க கூடாதா?
நீ என்ன மூணு சாமியா? ஏன்டா கீரி புள்ள தலையா? உன் எச்சிக்கல புத்தி போகுதா? நாயே நாயே. பெருசு எவ்வளவு தன்மையா பேசுறாரு. பெருசு மேல படிங்க.
மேல படிச்சுட்டேன்.
அப்ப கீழே படிங்க.
இந்தாப்பா சுப்பையா, அழகு சுந்தரம்,
வாங்க கார்டன் வார்டன்.
இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை.
ஆ விடுதலை, ஐ விடுதலை, ஆ விடுதலை, ஆ விடுதலை.
ஆ சுப்பையா, இளையராஜாவுக்கு லெட்டர் தரேன்னு சொன்னேன்ல, இந்தா.
பெருசு நாங்க போயிட்டு வர்றோம்.
ஆ, ஜெயிலையும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது.
அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாமா?
<laughs> நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லா இரு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. Close the door. அப்பா விடுதலை ஆகியாச்சு. இந்த லெட்டர் கொண்டு போய் இளையராஜா கிட்ட கொடுத்து நான் பெரிய பாடகனா மாற போறேன்.
அப்ப நானு ரசிகர் மன்ற தலைவர்லாம் வேணாம்.
என் ரசிகர் மன்ற தலைவர்.
ஐம்பது லட்ச ரூபாய் சொத்தோட ஒரு கிழவன் சாக போறாருன்னு பெருசு லெட்டர் படிச்சதே ஞாபகம் இருக்கா?
ஆமா.
நீங்க ஊமை பேரனா நடிங்க.
என்னடா சொல்ற?
கிழவன் செத்ததும் சொத்தை பங்கு போட்டுக்குருவோம்.
வேணாப்பா, நான் இளையராஜாவை பார்த்தே ஆகணும். என்னுடைய லட்சிய பாதை மாற்றாதே.
அண்ணா ஒவ்வொரு பாட்டா பாடி நீங்க என்னைக்கு சம்பாதிக்க போறீங்க? கிழவன் சொத்துல ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர் கட்டி இளையராஜாவை அங்கே வரவழைங்க, எல்லா பாட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாரு.
அப்படியா? இதெல்லாம் நடக்கிற காரியம் மண்டையா?
அண்ணே நம்ம நாட்டுல நடக்காத என்னென்ன இருக்கு? இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும்ண்ணே. அண்ணே ஆண்டவன் ஜெயில் கதை மட்டும் திறக்கல, நம்ம கண்ணையும் திறந்துட்டான். வாங்கண்ணே வாங்கண்ணே.
டேய்
வேற வந்துட்டான். பெரியசாமி அண்ணே, உங்க பேரன் வந்துட்டான்.
டேய் சுப்பிரமணி, ஊமை பயல வந்துட்டியாடா? முப்பது வருஷமா எங்கடா போயிருந்த? ஜென்ம தண்டனை கைதுன்னா கூட பதினாலு வருஷத்துல வந்திருப்பானேடா.
என்ன கிழவன் ஜென்ம தண்டனைங்கிறான், நம்ம ஜெயில் இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டானா?
முப்பது வருஷமா காணாம போனா என்ன, வந்துட்டான்ல. ரெண்டு தடவை ஜென்ம தண்டனை அடைஞ்ச கைதின்னு நினைச்சுக்கலாம். என்னையா சொல்றான் உன் பையன்?
ஏன் வந்தது வராதமா ஜெயிலு கீழுன்ட்டு?
ஊமைய சொல்றது வாஸ்தவம் தானே. வந்த பேரனை தாத்தா விட்டு கட்டி கிட்டி புடிச்சு.
என்னையா இவன் சொல்றான், எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இவர் கட்டி கிட்டி புடிச்சுன்னு சொன்னாரே, அதுல புடிச்சுங்கிற வார்த்தை மட்டும் ஊமையனுக்கு ஆகாது.
நான் தாத்தாவை தானே கட்டி பிடிக்க சொன்னேன், போலீஸை விட்டா பிடிக்க சொன்னேன்.
ஏன் அவசரம் முடிச்ச மாதிரியா போலீஸ் கிலீஸ்ன்ட்டு?
நான் சீக்கா படுத்திருக்கேன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? என்ன சொல்றான்?
கனவு கண்டாரான்.
அதுதான் ஐயா பாசம். நான் உடம்புக்கு முடியாம படுக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு.
ஆத்மா கனவுல கிழிச்சுது. சீக்கிரம் செத்து தோடா கழுட்டு பயல. ஏண்டா மண்டையா, மூணு நாளா வெப்ப வெப்பேங்கிறதுக்கே வாய் இந்த வலி வலிக்குதே, உண்மையான ஊமைக்கு என்ன வலி வலிக்கும்?
ம், பயங்கரமா தான் வலிக்கு. என்ன செய்யறது, தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு, அப்புறம் சொத்து போறவங்களுக்கு தானே.
அது சரிடா மண்டையா, இந்த நிலங்களை எல்லாம் விக்கிறதுக்கு ஆள் பாத்தியா?
அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க.
வழியில தானடா இப்ப போறோம்.
அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க.
என்ன சொல்ற நீ?
இந்த பேங்க்ல இருக்கிற பணம், வீட்டுல இருக்கிற நகை நட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். இந்த வீடு நிலம்லாம் நீங்க எடுத்துக்கங்களேன்.
எப்படி எப்படி? அதாவது ஆடும் பொருளும் அசையும் பொருளும் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே, அசையாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டா விட்டு தெரு தெருவா நான் அலையணும். ஏடா ஏய் மண்டையா, பங்கு இல்லைன்னா என்னடா செய்வ?
நான் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்துக்கு லெட்டர் போட்டுருவேன்.
அடிங்க குமுறு குட்டா, பிளாக் மெயிலா பண்ற? போர் டுவெண்ட்டி போர் டுவெண்ட்டி. நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? என்ன கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு அப்புறம் நான் ஊமை இல்லைன்னு லெட்டர் வேற போடுவியா? ஏண்டா நாயே, ஏண்டா நரியே, ஏண்டா காட்டு பூனையே? அப்பே அப்பே அப்பே
வாங்க தங்கராசு, வாங்க.
பே பே
இவர் என்ன சொல்றாரு?
பேப்பர் சொல்றாரு,
அது இல்லைங்க, என்ன சொல்ல வர்றாருன்னு.
உங்க அப்பா லெட்டர் போட்டுக்காருன்னு கேட்க சொல்றாரு.
எங்கப்பா இவருக்கு எப்படி தெரியும்?
ஏன் தெரியாது? ஜெயில்ல
அப்பே
ஜெயில இருக்க உங்க அப்பா பத்தி இவங்க தாத்தா சொல்லியிருக்காரு.
அப்பே
ஆ, லெட்டர்ல போடுறாருங்க.
அப்பே.
போலாம், வர்றேங்க.
டே தவளவாயா, இனிமே உன் வாயில ஜெயிலு கீழு வந்தது.
இதாண்டா நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும்.
எல்லாம் உனக்கு தான். எனக்கு கொல்லி வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு போ. என்னடா சொல்றான்?
உங்களுக்கு எப்ப கொல்லி வைக்கிறதுன்னு கேக்குறாரு.
இப்ப இல்லடா, நான் செத்ததுக்கு அப்புறம். உயிரோட வச்சுட்டு ஜெயில போய் மாட்டிக்காத.
தாத்தா, இந்த நகையில நான் பாத்துக்கட்டுமா? ஐயோ
விடுறா.
கொன்னு பேக்கோ பே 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 பே.
அப்ப நானும் போயிட்டு நாளைக்கு வர்றேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க. மறந்து கூட இனிப்பை சாப்பிடுறீங்க, கையால கூட தொட்டுறாதீங்க. ம்,
வைத்தியரே வைத்தியரே,
என்னப்பா
இனிப்பை தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அப்படி என்ன வியாதி?
சக்கரை வியாதிப்பா?
ஓஹோ, அப்ப இனிப்பு கொடுத்தா?
பத்து நாள்ல போறது பட்டுன்னு போயிடும்.
அண்ணே, நான் திங்கிறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன்.
ஏண்டா புண்ணாக்க திருடு திருடு ஜெயிலுக்கு போன பயல, நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா?
ஏன் நான் சாப்பிடக்கூடாதா? உங்க தாத்தாவோட சொத்தா?
எங்க தாத்தா தான்டா, ஒரிஜினல் தாத்தாடா. போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு. எனக்கு அரை கிலோ குடு.
சரி, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்.
வெளியில வச்சு விக்க போறியா?
அந்த ஒரு கிலோ ஜாங்கிரிங்க அந்த கிழவனு கொடுத்துட்டா பட்டுன்னு போயிருவான்.
குடுத்தா டேய், இதுக்கு பேர் என்ன தெரியுமா? Poison murder. இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ஜென்மம். ஞாபகம் வச்சுக்க.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கொடுக்கத்தான் போறேன். நம்ம சொத்து என்னன்னு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல தெரியும்.
ஏப்பா, இவருக்கு யாரு இனிப்பு கொடுத்தது? இனிப்பு கொடுத்தது யாரு?
இவர் தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி குடுறாரு, நான் கொடுத்தேன்.
இருப்பா இரு. என்ன இல்லப்பா, விஷமே விஷத்தை முறிக்கிற மாதிரி இவன் கொடுத்த இனிப்பு இவரை காப்பாத்திருச்சு. இன்னும் பத்து வருஷத்துக்கு இவர் சாவே இல்லை.
ஐயோ,
எவன்டா பத்து வருஷத்துக்கு பெப்ப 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 இருக்க முடியும்? உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
சக்கரை வியாதி வந்தவங்க இனிப்பு சாப்பிட்டா உடனே செத்து போயிருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். உலகத்திலேயே பொழைச்சுக்கிட்டது இவன் ஒருத்தன் தான்.
அவன் தானே சாகுறான். உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் செத்துருவான்னு தானே கொடுத்தேன்.
டேய், வந்தமா சாப்பிட்டமா சொத்த பிரிச்சுமா போனமான்னு இல்லாம உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் சாகட்டும் தானே கொடுத்தேன்.
ஏய், நல்லா யோசனை பண்ணி பாரு. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம். ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம், ஒன்னாவே வெளியே வந்தோம். நல்லா யோசனை பண்ணு, நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? உன் பேச்ச கேட்டு தாண்டா நான் ஊமையா நடிச்சேன். உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, நடந்தது நடந்து போச்சு, இருக்கிற சுருட்டிக்கிட்டு கிளம்பிடலாம்.
எப்படிடா கிளம்ப முடியும்? நான் தான் அவன் கண்ணத்தோட கண்ணை வச்சு போட்டோ எடுத்துட்டேன். நான் எங்க போனாலும் பேப்பர்ல போட்டு புடிப்பானே. உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அந்த கிழமை இப்படி மோசம் பண்ணுவான்னு எதிர்பார்க்கல.
அவன் மோசம் பண்ணல, கம்மு நாட்டு நீ மோசம் பண்ணிட்டடா. ஏய், உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. இப்ப பேசிட்டே என்னத்தை கிழிக்க போறீங்க? பேசாம ஊமையாவே இருந்திருங்க.
ஐயோ, யாரு?
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.